ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? சுகமாக இருக்கீங்களா? என்னுடைய சேனலை தொடர் தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய நல்ல உள்ளவங்களை உங்களை நம்ம உங்களுக்கு என்னுடைய முதல் நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாட்ஸ்அப்பில் புதுசாக இப்போ கொடுத்துருக்கிற அப்டேட்டில் கொடுத்துருக்கிற ஸ்டேட்டஸ் போடக்கூடிய ஆப்ஷன் கொடுத்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எவ்வாறு நம்ம ஃபேஸ்புக்கில் வந்து ஸ்டேட்டஸ் போடுவோமோ அதே மாதிரி இன்றைக்கி நம்ம வாட்ஸ்அப்லேயும் ஸ்டேட்டஸ் போட்டுக்கலாம். அது எப்படின்னு கொடுத்து தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த கீழே ரெட் கலர் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வாட்ஸ்அப்பில் இப்போ உள்ள அப்டேட் நீங்கள் கொடுத்த உடனே இந்த மாதிரி உங்களுக்கு ஆப்ஷன் காட்டும். ஃபோட்டோ, சேட், ஸ்டேட்டஸ், கால்ஸ்னு சொல்லி காட்டும். இப்போ நீங்கள் ஸ்டேட்டஸை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆல்ரெடி நான் செட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த ஃபோட்டோஸ் நான் ஆல்ரெடி செட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ ரெண்டு ஃபோட்டோஸ் நான் வச்சுருக்கேன். அதனால் வந்து உங்களுக்கு இந்த ரெண்டு இதுவும் உங்களுக்கு வந்து காட்டும். இப்போ புதுசாக நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னா இந்த மூணு டாட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு திரும்ப இந்த கேமரா ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இந்த கீழே ரைட் சைடு கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ப்ளஸ் போட்டு ஒரு ரவுண்டு மாதிரி இருக்குல்ல, அந்த ரவுண்டை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபோட்டோ கேமரா ஓப்பன் ஆகும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வெளியே இருக்கீங்க, அல்ல ஏதாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரிவிக்கணும் அப்படின்னா கேமரா நீங்கள் கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் ஏதாவது நீங்கள் டைப் பண்ணால் மேலே அந்த ரைட்டை கொடுத்து நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. என்ன லெட்ரு நீங்கள் டைப் பண்ணணுமோ டைப் பண்ணிட்டு நீங்கள் கீழே வச்சுக்கலாம். லைவாக நீங்கள் ஸ்டேட்டஸ் போட்டுக்கலாம். கிளிக் பண்ணி வச்சுருங்க. இப்போ இது வந்து ஓப்பன் ஆயிரும். நான் இப்போ மூணு ஸ்டேட்டஸ் போட்டிருக்கேன், ஓகேங்களா. இந்த ஷேரு பட்டனுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்மளால் பார்க்க முடியும். நம்ம வச்சக்கூடிய இந்த ஸ்டேட்டஸ் வந்து இருபத்தி நான்கு மணி நேரம் கழித்து, அதாவது ஒன் டே தான் இது இருக்கும். அதுக்கடுத்து வந்து ஆட்டோமேட்டிக்காக இது வந்து டெலீட் ஆயிரும். நீங்கள் ஃபோட்டோ செட் பண்ணியாச்சு. செட் பண்ணதுக்கப்புறம் இதை யார் யார் பார்க்கணும், உங்களோட ஃப்ரெண்ட்ஸு எல்லோரும் பார்க்கணுமா, அதை நீங்கள் மட்டும் பார்க்கணுமா, அதில் பர்டிகுலரான ஆள் இவங்க இவங்க மட்டும் பார்க்கணுன்னாலும் இந்த மூணு டாட்டை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்டேட்டஸ் ப்ரைவேசின்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே my contacts இதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களோட கான்டாக்ட் இருக்க எல்லாருமே பார்த்துருவாங்க. My contact எக்ஸ்பெக்ட்னு இருக்குல்ல, அதை இது பண்ணிங்கன்னா யார் யார் பார்க்கணும், யார் யார் என்ன பண்ணணும், அது வந்து உங்களுக்கு இதாயிரும். ஒன்லி மீ அப்படின்னு சொல்லிட்டு இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் மட்டும்தான் இதை பார்க்க முடியும். ஸோ இதான் வாட்ஸ்அப்பில் இப்போ புதுசாக கொடுத்துருக்கிற வெர்ஷன். இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் யூஸ் பண்ணி பார்த்த வரைக்கும் இது அந்தளவுக்கு ஒன்றும் சாட்டிஸ்ஃபைடாக ஒன்றும் தெரியலை. ஃபேஸ்புக்கில் நம்ம போகிற அளவுக்கு இதில் ஸ்டேட்டஸ் இருக்குமா தெரியலை. என்ன இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, நம்ம இப்போ எங்கேயாவது போகிறோம், ஏதாவது ஃபோட்டோ எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஃபோட்டோ எடுத்துகிட்டு திரும்ப உள்ளே போயிட்டு நம்ம ப்ரொஃபைல் பிக்சரை வந்து நம்ம செட் பண்ணுவோம். இது அப்படி கிடையாது. லைவாக நம்ம ஃபோட்டோவோ அல்ல லைவாக நம்ம ஏதாவது ஒன்று எடுத்து அப்பப்போ நம்ம இதில் இது பண்ணி வச்சுக்கலாம். இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, வாட்ஸ்அப்பில் வந்து நம்ம ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் தான் இது வரைக்கும் ப்ரொஃபைல் பிக்சரை வச்சுக்கிட்டு இருந்தோம். ஸோ இதில் வந்து எப்படின்னா கிட்டத்தட்ட ஏகப்பட்ட ஃபோட்டோஸ் இப்போ நான் இப்போ பார்த்தீங்கன்னா மூணு ஃபோட்டோஸ் இருக்குது. அடுத்தடுத்துமே வந்து மூணு ஃபோட்டோஸ் இந்த மாதிரி வச்சுக்கலாம். இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அதாவது ஜிப் ஃபைல் வந்து எப்படி நம்ம பார்ப்போமோ அதே மாதிரி இதை பார்த்துக்கலாம். இதான் இதில் உள்ள ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லலாம். ஸோ யூஸ் பண்ணி பாருங்கள். அப்டேட் கொடுக்காங்க, மறக்காமல் அப்டேட் கொடுத்துருங்க. அப்டேட் கொடுத்தாங்க இதை யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் Tamil Abbasi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு நம்ம சேனலை பற்றி எடுத்து சொல்லுங்கள். இதுபோல்.